அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு எப்படி ஆங்கில சொற்களை வளர்த்துக் கொள்வது இதற்கான பயிற்சியை தரப்போறேன். அதாவது நான் உங்களுக்கு சில முன்னொட்டுகள் பின்னொட்டுகள் சொல்வேன். அதுக்கு ஆங்கிலத்தில் PREFIX SUFFIX அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முன்னொட்டுகள் பின்னொட்டுகள் நான் உங்களுக்கு சொல்லும் போது அந்த முன்னொட்டுகள் பின்னொட்டுகளை வைத்து நீங்கள் பல சொற்களை கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த சொற்களை வைத்து சில வாக்கியங்களை உருவாக்கணும். இப்ப நான் உங்களுக்கு ஒய் அப்படிங்கிற ஒரு பின்னோட்டை சொல்றேன், அதாவது சஃபிக்ஸை சொல்றேன். அப்போ நீங்க அதுக்கு என்னென்ன மாதிரியான சொற்களை உருவாக்கலாம்? ஃபரி, ஆர்டி, ஹேரி, ரெய்னி, இப்படி பல சொற்களை உருவாக்கலாம். சரி, இதுல ஒரே ஒரு சொல்லை வைத்து ஒரு வாக்கியத்தை எப்படி உருவாக்கலாம்? It was a rainy day. அன்று மழை பெய்து கொண்டிருந்தது. இதற்கு நாம் இப்படி அந்த ஒய்ங்கிற ஒரு பின்னொட்டு ஒரு சொல்லை உருவாக்கி அந்த சொல்லிலிருந்து ஒரு வாக்கியம் எப்படி உருவாகுது பாத்தீங்களா? இதே மாதிரி மேலும் சில SUFFIX, அதாவது பின்னொட்டுகளை சொல்றேன். அதாவது ஏஆர், இஆர், ஓஆர் இந்த மூன்று வகையான பின்னொட்டுகளை சஃபிக்ஸை வைத்து சில சொற்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். லயர் ஏஆர் வருதா? பேக்கர் இஆர் வருதா? டெய்லர் ஓஆர் வருதா? இதே மாதிரியான சில சொற்களை நீங்களும் கண்டுபிடிக்கணும். சரி, இதை வைத்து ஒரு வாக்கியம் சொல்லணும்னா he is a liar, he is a tailor, he is a sailor, he is he is an engineer. எப்பவுமே ஏஇஐஓயு அப்படிங்கிற வாவல்ஸ் வரும்போது அதற்கு முன்னாடி ஏஎன், ஏன் அப்படிங்கிறது போடணும். வாவல்ஸ் இல்லாத மற்ற சொற்கள் ஏஇஐஓயு அதில் ஆரம்பிக்காத மற்ற சொற்களுக்கு ஏ போடலாம். இப்போ he is an engineer அப்படின்னு சொல்லணும். சோ இந்த ஏஆர், இஆர், ஓஆர் இந்த சஃபிக்ஸை வைத்து நாம் இத்தனை சொற்களை பார்த்தோம். அடுத்தது ஆர்இ அப்படிங்கிற முன்னொட்டை, அதாவது ப்ரிஃபிக்ஸை வைத்து சில சொற்களை பார்க்கலாம். ரீகலெக்ட், ரீகனெக்ட், ரீடூ, எத்தனை இருக்கு பாத்தீங்களா? சோ இந்த மாதிரியான இந்த சொற்களை வைத்து ரீடோல்ட், அது கூட ஒரு அழகான சொல். இதை வைத்து ஒரு வாக்கியம் உருவாக்கணும்னா she retold the story, அவள் திரும்பவும் அந்த கதையை சொன்னாள். சோ இந்த இந்த மாதிரி நீங்க ஒரு வாக்கியத்தை தமிழில் உருவாக்கினா அதில் எப்படிப்பட்ட சொற்களை நீங்கள் ஆங்கிலத்தில் மொழி மாற்றம் செய்கிறீர்கள் அதை நீங்க ஃபாலோ பண்ணணும். அதில் சில நான் சொல்ற இந்த முன்னொட்டுகள் பின்னொட்டுகளை வைத்து சில சொற்களை நீங்கள் உருவாக்கி அந்த ஒரு சொல்லை வைத்து ஒரு வாக்கியமாவது ஒரு நாளில் நீங்கள் உருவாக்கி பார்க்கலாம். அதை வைத்து நீங்க மற்றவர்கள் கிட்ட பேசும்போது அந்த ஒரு வாக்கியத்தை பயன்படுத்தி பாருங்க. அல்லது அந்த ஒரு முன்னொட்டு பின்னொட்டு வைத்த ஒரு சொல்லை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொரு முன்னொட்டு பாருங்க, அன், யூஎன்.
அன்டூ, அன்பவுண்ட், அண்டர்மைண்ட், எத்தனை சொல் இருக்கு பாருங்க. இப்போ நம்ம சிஸ்டம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, அது கம்ப்யூட்டர்ல கணினியில் வேலை செய்யும் போது என்ன பண்ணுவோம்? காப்பி பேஸ்ட் பண்ணுவோம். அப்ப மேல வந்து அன்டூ அப்படிங்கிறது வரும். அதாவது காப்பி பேஸ்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற அந்த ஆர்டர் கொடுக்கணும்னா அந்த அன்டூ அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணுவோம். ஸோ இதை வைத்து ஒரு சொல்லை உருவாக்கணும் அப்படின்னா if you copy pasted it, undo it. புரியுதா? இந்த மாதிரியான ஒரு வாக்கியத்தை உருவாக்கலாம். இதே போல் எல்ஒய் அப்படிங்கிற ஒரு SUFFIX, அதாவது பின்னொட்டு. இதை எப்படி உருவாக்கலாம்? என்ன எந்த மாதிரியான சொற்கள் இதன் மூலமாக உருவாகும்? ஃபுல்லி, சியர்ஃபுல்லி, பிளைண்ட்லி, எத்தனை சொற்கள். இது போல் நீங்களும் நிறைய சொற்கள் உருவாக்குங்க. இப்போ இது ஒரு ஒரு வாக்கியம் இதுல வரணும் அப்படின்னா, he blindly spoke without focus. அவன் கண்மூடித்தனமாக பேசினான். எந்த ஒரு குவிமையமும் இல்லாமல் அவன் ஒரு அவன் கண்மூடித்தனமாக பேசினான் அப்படிங்கிறதுக்கு பிளைண்ட்லி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நாம் யூஸ் பண்ணுவோம், நாம் ஒரு பயன்படுத்துவோம் இல்லையா? சோ இந்த மாதிரி முன்னோட்டுகளை பின்னோட்டுகளை வைத்து நீங்கள் பல சொற்களை உருவாக்கும் போது ஆங்கில சொற்களினுடைய அறிமுகம் உங்களுக்கு அதிகமாகும். அதனால்தான் நான் முன்னோட்டு பின்னோட்டு கொடுக்குறேன். ஒரு சொல்லை நீங்க உருவாக்குறோம்னா அதுக்கு அந்த சொல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாதான் நீங்க PREFIX SUFFIX ஆட் பண்ண முடியும் இல்லையா? அதனாலதான் இந்த முன்னோட்டுகள் பின்னோட்டுகள் பயிற்சி உங்களுக்கு உதவும். மேலும் மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.